திருவள்ளுவர், தஞ்சை பெரிய கோவில் போன்ற ஓவியங்களை கல்வெட்டு எழுத்து வடிவங்களால் வரைந்து மேட்டூர் அரசு பள்ளி மாணவர்கள் அசத்தியுள்ளனர். கன்னியாகுமரியில் ஐயன் வள்ளுவன் திருவுருவச் சிலை அமைக்கப்பட்டு இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததை சிறப்பிக்கும் வகையில் இன்றும் நாளையும் வெள்ளி விழா கொண்டாட்டத்துக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதனை போற்றும் வகையில் மேட்டூர் அருகேயுள்ள மாதநாயக்கன்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் ஒன்பது மாணவ மாணவிகள் கல்வெட்டு எழுத்து வடிவங்களிலான ஓவியங்களை வரைந்துள்ளனர். தமிழி மற்றும் வட்டெழுத்துக்கள் மூலம் ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறட்பாக்களையும் பயன்படுத்தி திருவள்ளுவர் சிலையை ஓவியமாக வரைந்துள்ளனர். தஞ்சை பெரிய கோவில் ஓவியத்தை சோழர் கால தமிழிலும், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் ஓவியத்தை கிரந்த எழுத்து வடிவிலும் மாணவ மாணவிகள் வரைந்துள்ளனர்.
இன்னும் நிறைய மாணவர்கள் இதை கற்றுக்கிறதுக்கு முன் வர வேண்டும். பழமையை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா இந்த எழுத்துக்கள்லாம் வந்து ஆதி காலத்துல இருந்து இன்று வரை உள்ள வரி வடிவ வளர்ச்சி நிலைகளை தான் வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய ஆதி தமிழ் எழுத்து வரி வடிவங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து இந்த எழுத்துக்களை கற்றுக்கிறது மூலமாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான முழு வாய்ப்புகள் இருக்குது. அதனால பெற்றோர்களும் வந்து இதை ஆர்வமாக கற்றுக்கிறதுக்கு அனுப்பி வைக்கணும்.
இது தவிர சாக்பீஸ் எனப்படும் வெண் சுண்ணக்கோல் மற்றும் சோப்பு எனப்படும் வழலைக்கட்டிகளை கொண்டு திருவள்ளுவர் சிற்பங்களை மாணவர்கள் அழகுற வடிவமைத்துள்ளனர். தமிழின் எழுத்து வடிவங்களின் வளர்ச்சியை அறிந்து கொள்வதில் ஆர்வம் கொண்ட மாணவர்களுக்கு பெற்றோர்களின் ஒத்துழைப்பு மிக அவசியம் என ஆசிரியர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.